ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, சிவாய நமக. அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம மேச ராசிக்கான சனி பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம். மேச ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் எப்படிப்பட்டவர்னு பார்த்தோம் அப்படின்னா, பத்தாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதி சனி பகவான் தான். ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னா சனி பகவானோட நல்ல அனுகிரகம் வேணும். அவர் நல்ல முறையில் அனுகிரகம் பண்ணலை அப்படின்னா சரியான வேலை கிடைக்காது. யாருக்கெல்லாம் வந்து சனி பகவான் பாதிக்கப்பட்டிருக்கோ அவர்களுக்கு எல்லாருக்கும் நிரந்தர வேலை அப்படிங்கிறது இன்னும் அமைஞ்சிருக்காது. இல்லைன்னா வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். உடம்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் இப்போ எப்படி பண்ணுறாருன்னா, லாபத்தில் இருந்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கு வராரு. ஏழரை சனியை தொடங்குறாரு. பொதுவாக ஏழரை சனி அப்படின்னாலே எல்லார் மனசுலையுமே ஒரு பதட்டம் இருக்கும். ஆனால் மேசராசிக்காரர்கள் மனசில் எந்த ஒரு பதட்டையுமே கொள்ள வேண்டாம். இந்த சனி பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்த பல விஷயங்களில் ஒரு மாற்றத்தை, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வேலை மாற்றத்தை தரப்போகிறாரு. இதைத்தான் மிக முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்றாரு. ஒரு பத்துக்குரியவர் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்றாரு. வேலை மாற்றத்தை தரப்போகிறார். சனி கொடுத்தால் யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவர் வேலை மாற்றத்தை தராருன்னா அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். இல்லை நான் வேலையெல்லாம் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே எந்த இடமும் கிடையாது. ஒரு வேலை மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக இருக்குது. இன்னும் பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது பலருக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகும். ஸோ அதனால் உங்களை இரவில் சரியான தூக்கமின்மை, தூக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேசராசிக்காரர்கள் பலருக்கு இன்னும் நிறையா நைட் ஷிஃப்ட் தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஆல்ரெடி நான் இப்போ டே ஷிஃப்ட்டில் வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா அந்த வேலை கூட நைட் ஷிஃப்டாக மாறும். இல்லை நீங்கள் புதுசாக ஒரு வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலை கிடைக்குங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய வேலையும் என்னவாக இருக்கும் அப்படின்னா நைட் ஷிஃப்டாக தான் இருக்கும். ஸோ ஏதோ ஒரு சம்மந்தப்பட்டமாக இல்லை நைட் ஷிஃப்டாக இல்லைன்னா இல்லை அப்படின்னா உங்களுக்கு டே ஷிஃப்ட்டை நீங்கள் ஒர்க் பண்ணும் போதே கூட உங்களை ஒர்க் ப்ரெஷர்னால் உங்களுக்கு தூக்கமின்மை வரலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய தூக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பாதிக்கப்படும். இந்த சனி பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுடைய தனப்பிராப்தியில் இருக்கார். உங்களுடைய தனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. யாருக்கெல்லாம் சனி பகவான் தனஸ்தானத்தை பார்க்குறாரோ நல்ல தனப்பிராப்தியாக கொடுப்பார். அள்ளி அள்ளி பணத்தை கொடுக்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவானோட பார்வை தனஸ்தானத்துக்கு வேணும். ஒருத்தவங்களுக்கு நல்ல ஒரு பணம் காசு அமையணும், நல்ல ஒரு பணம் காசு கிடச்சி லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னா சனி பகவானோட பார்வைன்றது தனஸ்தானத்தில் இருந்தால் மட்டும்தான் அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி அமையிறதுனால உங்கள் வாழ்க்கை ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைய போகுது.
மிகப்பெரிய அளவுக்கு பணம் காசை சம்பாதிக்க போகிறீங்க. சனி பகவான் வந்து இரண்டாம் இடத்தை பார்த்தா உங்களுக்கு பணம் போயிடும்னு யார் சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க. தைரியமாக இருங்க. சனி பகவான் உங்கள் தனஸ்தானத்தை பார்த்தா சனி பெருக்கு, பணத்தை பெருக்குவாரே தவிர எந்த விதத்துலையும் உங்களோட முன்னேற்றத்தை தடுக்க மாட்டார். தைரியமாக இருங்க. ஏழரை சனி வருது, எனக்கு ஆல்ரெடி திருமண விஷயம் திருமணம் ஆகாமல் வேறு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுடைய தனஸ்தானத்தோடு இந்த சனி பகவான் தொடர்பு இருக்கிறனால நல்ல தனப்பிராப்தி கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கல்யாணத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏற்கனவே கவலையில் இருக்கீங்க, சார் சார் இன்னும் கல்யாணம் ஆகலை, இதில் ஏழரை சனி வேறு வருது அப்படின்னு பயந்துட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். மேசராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இந்த சனியுடைய பார்வை குடும்பஸ்தானத்தை பார்க்குறது அது ஒரு நல்ல விசேஷம். அப்போ ஒரு கண்டிப்பாக ஒரு குடும்ப வாழ்க்கையை இவர் அமைச்சு கொடுத்துட்டு தான் போவார். கல்யாண நேரத்தை அவர் கொடுத்துருவார், கல்யாண வரனையும் அவர் கொடுத்துருவார். கல்யாணக்கான பொருத்தத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். கொஞ்சம் ஏனோ தானோன்னு ஏதாவது பொருத்தம் பார்த்தீங்க அப்படின்னா அது பெரிய சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். எல்லாரும் இந்த பத்து பொருத்தம் அப்படிங்கிறத தான் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அது ஒரு வெறும் ஒரு முப்பது சதவீதம் மட்டும்தான். மீதி எழுபது சதவீதம் பொருத்தம் பார்க்குறது கட்ட பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. கட் கட்ட பொருத்தம் சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக அமையும். ஏழரை சனி காலத்தில் உங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. தைரியமாக நீங்கள் பண்ணலாம். ரெண்டு பேருக்கும் ஏழரை சனி நடக்குது, இல்லை ரெண்டு பேருக்கும் சனியோட நேரம் இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். யாராவது ஒருத்தருக்கு தான் சனியோட நேரம் இருக்குது அப்படின்னா எந்த ஒரு யோசனையும் தேவையில்லை, எந்த ஒரு பயமும் தேவையில்லை. நீங்கள் தாராளமாக கல்யாணம் பண்ணலாம், வாழ்க்கை சிறப்பாக அமையும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தனஸ்தானமும் நல்லா இருக்குது, ஸோ நல்ல லாபமும் கிடைக்கும், வா குடும்பஸ்தானமும் நல்லா இருக்குது, நல்ல குடும்பமும் நல்லபடியாக போயிட்டுருக்கும். இந்த சனி பகவானுடைய அருளாசி என்ன பண்ண போகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த உதயத்தை கொடுக்கணும்னு சொன்னேன். அதாவது ஆறாவது ஸ்தானம் சனி பகவான் பார்க்குறாரு. வேலைக்கு ட்ரை பண்ண போகிறவங்களாம் வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும். அதெல்லாமே சிறப்பாக இருக்குது. இதனால் வரைக்கும் உங்களுக்கு இருந்த தடைகள் விலகும். அதே மாதிரி ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த கம்பெனியில் பணி செய்கிறதுக்கு வேலை செய்கிறதுக்கு ஒர்க்கர்ஸ் கிடைக்கல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு வேலையாட்கள் கிடைக்கல அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இனிமேல் இருக்காது. அதெல்லாம் நல்லபடியாக பணி தொடரும். உங்கள் கடையில் வேலை பார்க்குறதுக்கு, உங்கள் நிறுவனத்தில் பணியாற்றுறதுக்கெல்லாம் ஆட்கள் கிடைப்பாங்க. வயிறு விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாடை அளவாக சாப்பிடுங்க, சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. வய் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் பார்க்கறதுனால அப்பாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. இப்போ சீனியர் சிட்டிசன் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த அண்ணன்களோட, மூத்த சகோதர சகோதரிகளோட சண்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நல்லாவே கிடைக்கும். ஓம் நமச்சிவாய மந்திரமும் சனிக்கிழமை சிவனை வழிபாடு செய்வது, அவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு அற்புதமான பரிகாரமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு சனி பகவானுடைய சனி பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்ற பலன்களை இப்போ நான் உங்களுக்கு நான் விவரமாக சொல்லிட்டேன். சிலருக்கு பயம் வரலாம், ஆனால் நாங்கள் சொன்னபடி தெய்வ வழிபாடு செய்தாலே போதுமானது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாதா. சனிக்கிழமைகளில் சிவன் கோயிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில் இந்த மந்திரத்தை ஜபித்து மனதார வேண்டிக் கொண்டால் சனியின் உக்கிரம் குறையும், சனி பகவானின் அருளை பெற முடியும். சிவாய நமக. இந்த சனி பெயர்ச்சி அனைவருக்கும் இனிமையாய் அமைய வாழ்த்துக்கள்.